கிருஷ்ணகிரி அருகே உள்ள தின்னக்கழனி கிராமத்தில் அமைந்துள்ள ஜச்சா பீ, தர்காவில் 19-ம் ஆண்டு மொகரம் விழாவினை ஒட்டி சந்தனக்குடம் ஊர்வலத்துடன் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் சாதி மத பாகுபாடு இன்றி ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி ஒன்றியம் பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட தின்னக்கழனி கிராமத்தில் அமைந்துள்ள ஜச்சா பீ, தர்காவில் 19-ம் ஆண்டு மொகரம் திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக துவங்கியது. இதன் முன்னதாக கிருஷ்ணகிரி தர்கா கமிட்டி தலைவர் நவாப் செங்கல்தோப்பு தர்காவில் உள்ள மஸ்தானி அம்மா பாபுஷா ஆகியோரின் தலைமையில் சந்தனக்குடம் மற்றும் கொடி மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த ஊர்வலமானது தின்னக்கழனி மற்றும் அதன் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகள் வழியாக சென்று மீண்டும் தர்காவை வந்தடைந்தது. இதனையடுத்து கொடிக்கு சந்தனம் பூசியும் வாசன திரவியங்கள் தெளிக்கப்பட்டது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த கொடி மரத்தில் கொடியேற்றி வைத்து ஹஸ்ரத் காஜா அமீனுல்லா ஷா முன்னிலையில் சிறப்பு பாத்தியாவும் நடைபெற்றது. இந்த மொகரம் திருவிழாவில் கிருஷ்ணகிரி மட்டுமின்றி தின்னக்கழனி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சாதி மத வேறுபாடுகளை கலைந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் நலமுடன் வாழ வேண்டி பிரார்த்தனை மேற்கொண்டு வழிபட்டனர். மேலும் இந்த விழாவின் போது நடராஜன், ரஃபீக், ஜலாலி, மாலிக் ஷாஹிப், ஜாபர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
हाँ, तुम्हारा पहला।
रुको, रुको, रुको भाई।
हाँ, एक लाख, एक लाख।
रुको भाई, रुको भाई।
जमाल पास बस। हाँ। दे दो माँ।
रुको भाई।
أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله.